तारणकारणं नरदनुं श्रीकाञ्चिसुपीठस्थितं कामाक्षी करुणाविलासपरितं कैलासनादप्रियं सन्न्यासाश्रमधारिणं च सुमुखं श्रीदण्डपाणिं परं வந்தேஹம் மம சந்திரசேகரகுரும் ஸ்ரீசங்கராச்சாரியம் பரம். நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். தொடர்ந்து நாம தட்சிணாமூர்த்தியுடைய மேன்மை, தட்சிணாமூர்த்தியுடைய மேன்மையை சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி அஷ்டகம், அந்த அஷ்டகத்துல இருக்கக்கூடிய அள்ள அள்ள குறையாத அர்த்தங்கள், அதையெல்லாம் சேர்ந்து ஆண்டாள் எப்படி சொன்னாலோ கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு பெரிய பெரிய மகான்களான உங்களோட சேர்ந்து அந்த தட்சிணாமூர்த்தி அந்த பகவானுடைய மகிமையை நானும் கொஞ்சம் அனுபவிக்கிறதுக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு முயற்சி பண்றது. நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம இந்து தர்மத்துல முக்கியமான மூணு சாஸ்திரங்கள் இருக்கு. அந்த சாஸ்திரங்களுக்கு பிரஸ்தானம் அப்படின்னு பேர். பிரஸ்தானம் அப்படின்னா பேசுறது அப்படின்னு சொல்லுவா. சரி, எதுக்கு இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு அந்த காலத்துல ஒரு குருகுலத்துல ஒரு குரு ஒரு சிஷ்யனுக்கு இதை இதெல்லாம் சொல்லி உபதேசம் பண்ணது. அந்த சிஷ்யன் குரு கிட்ட உபதேசமா கேட்டதை அப்படியே தன்னுடைய அடுத்த சிஷ்யன், அதாவது அந்த குருக்கு சிஷ்யனாக இருந்தவர் குருவான பிறகு அவருக்கு ஒரு சிஷ்யன் வந்திருப்பார் இல்லையா, அப்படி அவர்கிட்ட சொன்னது. இப்படி வேதத்துக்கு ஸ்ருதி அப்படின்னே பேர். ஸ்ருதினா என்ன அர்த்தம் அப்படின்னா, காதால கேட்டு அதை ஒருத்தர் கிரகிச்சுண்டு அதை ஒருத்தர் உள்வாங்கிண்டு இன்னொருத்தருக்கு வாயால சொல்ல, அவர் திரும்பி காதால கேட்டு மனதுல எடுத்துக்கிட்டு திரும்பி இன்னொருத்தருக்கு வாயால சொல்லி, கையால எழுதாம வார்த்தையால சொல்றது மூலமாகவே அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லப்பட்டதுனால வேதத்துக்கு ஸ்ருதி அப்படின்னு பேர். நம்ம மதத்தோட முக்கியமான கிரந்தம் வேதம். அந்த வேதத்தோட உச்சியில இருக்கிறது உபனிஷத். அந்த உபனிஷத்கள் இந்த பிரஸ்தானத்துல ஒன்னாக சொல்லப்படுறது. அந்த உபனிஷத்களுக்கு உபதேச பிரஸ்தானம் அப்படின்னு பேர். இந்த உப உபதேச பிரஸ்தானம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த உபனிஷத் அத்தனையும் அந்தந்த மக்கள் எப்படி எப்படி பிரம்மத்தை, அதாவது தெய்வத்தை உணரணும் அப்படின்னு சொன்னதுனால இந்த உபனிஷத்களுக்கு உபதேச பிரஸ்தானம் அப்படின்னு பேர். அடுத்து சூத்திர பிரஸ்தானம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரியும், நான்கு வேதங்களை வகுத்தது வேதவியாசர் அப்படின்ற மகரிஷின்னு.
அந்த வேதவியாசருங்கிற மகரிஷி நான்கு வேதத்துடைய கருத்துக்களையும் ரொம்ப சுருக்கமா சுருக்கி சூத்திரங்கள் அப்படின்னு ஒண்ணு கொடுத்திருக்கார். சூத்திரங்கள்னா என்ன அப்படின்னா ஃபார்முலா அப்படின்னு சொல்லுவோம். இப்ப சயின்ஸ்ல நமக்கு புரியாத பல விஷயங்களை ஒரு சின்ன ஃபார்முலா புரிய வச்சிரும். பெரிய பெரிய தத்துவங்கள் அடங்கினது ஐன்ஸ்டீனோட E is equal to M C square அப்படிங்கிற ஒரு சின்ன ஃபார்முலா. அதை நம்ம விளக்க போனோம்னா அதோடைய தத்துவம் ரொம்ப பெருசு. அதை போல வேதத்துல பரவலா சொல்லப்பட்ட தத்துவங்களை சுருக்கி ஒரு ஃபார்முலாவா நமக்கு வேதவியாசர் கொடுத்திருக்கார். அதுக்கு பேரு பிரம்மசூத்திரம் அப்படின்னு பேர். சூத்திரம்னா ஃபார்முலா அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த பிரம்மசூத்திரத்துக்கு சூத்திர பிரஸ்தானம் அப்படின்னு பேர். அடுத்து ஒரு பிரஸ்தானம் இருக்கு, அடுத்த ஒரு உபதேச நூல் இருக்கு. அது என்ன அப்படின்னா சாதனா பிரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவா. இந்த சாதனா பிரஸ்தானம்னா என்ன அப்படின்னா பகவத்கீதை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா உபனிஷத்களோட சாரத்தை எடுத்துக்கிட்டு பார்த்தனுக்கு சொன்ன பகவத்கீதைய மூணாவது உபதேச நூலா நம்மளுடைய இந்து தர்மம் கொண்டாடுறது. ஆக மொத்தம் இதுவரைக்கும் இந்து தர்மத்துல இருக்கக்கூடிய மூன்று முக்கியமான உபதேச நூல்களை பார்த்தோம். முதல்ல உபதேச பிரஸ்தானம் உபனிஷத்கள், ரெண்டாவது சூத்திர பிரஸ்தானம் பிரம்மசூத்திரம்னு அஹ், வியாச பகவான் எழுதினது, மூணாவது சாதனா பிரஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய பகவத்கீதை. இந்த மூணுமே நம்ம இந்து தர்மத்துடைய பகவத் கருணைய, பகவத் பகவானோட குணங்களையும், பகவான் எப்படிப்பட்டவன், பகவானை எப்படி அடைய முடியும், பக எப்படி மோட்சம் அடையணும், என்னென்ன சாதனங்களால மோட்சம் அடையலாம் இப்படின்ற பல தத்துவங்களை விழாவரியா சொல்லக்கூடிய மூன்று உபதேச நூல்கள். இந்து மதத்தை அறியணும், பரபிரம்மத்தை அறியணும்னு அந்த காலத்துல குருகுலத்துல போய் சேர்ந்தா அந்த குருகுலத்துல இருக்கக்கூடிய குரு முதல்வர் இந்த உபதேசங்கள் உபனிஷத்தை முதல்ல சொல்லி கொடுப்பார், அடுத்து பகவத்கீதையை சொல்லி கொடுப்பார், அடுத்து நமக்கு வந்து இந்த பிரம்மசூத்திரத்தை சொல்லி கொடுப்பார். இதையெல்லாம் சொல்லி கொடுத்து இதையெல்லாம் ஆராய்ச்சி பண்ண பிறகுதான் பரம்பிரம்மம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தெய்வம் யாரு அப்படிங்கிற ஞானம் அந்த சிஷ்யனுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா வரும். சரி, அப்ப இந்த மூணு பிரஸ்தானம், இவ்வளவு பெரிய உபதேச கிரந்தங்கள் எல்லாம் நம்ம படிச்சு தெரிஞ்சுண்டு அதுக்கு பிறகு பிரம்மம் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்குள்ள போய், பிரம்மம் யாருன்னு தெரிஞ்சுண்ட பிறகு அந்த பிரம்மத்தை அடையிற வழிக்குள்ள போய் அந்த வழிய பலகால கடைபிடிச்சு இறுதியில பரபிரம்மத்தை அடையணும் இப்படிங்கிறது நம்ம மதத்துடைய ஒரு தத்துவம். இப்ப சொல்லி முடிக்கிறதுக்கே மூச்சு வாங்குறதே. அப்ப யோசிச்சு பாருங்க, இந்த ஜன்மம் முழுக்க இந்த மூன்று பிரஸ்தானங்களையும் படிச்சு கழிச்சா கூட தீராது. அடுத்த ஜென்மம் முழுக்க இந்த பிரம்மம் யாருங்கிறத புரிஞ்சுண்டாலும் நமக்கு புரியாது. அடு அதுக்கடுத்த ஜென்மத்துல இந்த மூணு பிரஸ்தானங்களும் என்ன சொல்றதுன்றத கடைபிடிச்சு பிரம்மத்தை அடையலான்னு பார்த்தான்னா அந்த ஜென்மத்துல அடைவோமான்னு தெரியாது. ஆக தெய்வம் வந்து எங்கேயோ இருக்கிறா போல இந்த மூணு உபதேச நூல்களும் சொல்லி வச்சுடுத்தே அப்படின்ற ஒரு பயம் நமக்கு ஏற்படுறது. அப்பதான் குரு அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர் வர.
அவர் என்ன பண்றார் அப்படின்னா, எங்கேயோ எட்டாத கனியா இருக்கக்கூடிய பரம்பொருளை, எட்டாத கனியாக இருக்கக்கூடிய தெய்வத்தை நமக்கு எப்படி அடையணுங்கிறத ரொம்ப எளிமையா சொல்லக்கூடியவர் குரு. அதனாலதான் குருவுக்கு நம்ம இந்து தர்மத்துல அப்படிப்பட்ட ஒரு மேன்மை இருக்கு. இப்போ இந்த மூணு பிரஸ்தானத்தை பார்த்தோம், இந்த மூணு உபதேச நூல்களை பார்த்தோம். இந்த மூணு உபதேச நூல்களை குருகுலத்துல ஆச்சாரியர் சிஷ்யனுக்கு சொல்லி கொடுப்பார் அப்படின்னு பார்த்தோம். இப்போ இந்த காலத்துல எல்லாம் நம்ம வகுப்பறையில ஒண்ணு ஃபாலோ பண்றோம், ஒண்ணு கடைபிடிக்கிறோம். என்ன அப்படின்னா, அந்த டீச்சர், அந்த ஆசிரியர் அந்த வகுப்புல ஃபுல்லா மொத்தமா அந்த பாடத்தை நடத்தி முடிச்சிருவார். பாடத்தை நடத்தி முடிச்ச பிறகு என்ன சொல்லுவார்? இவ்வளோ ரெண்டு மணி நேரம் நான் பாடம் நடத்தினது என்ன அப்படின்னா அப்படின்னு சொல்லி ரெண்டு வரியில அதை சொல்லிடுவார். நீங்க இந்த ரெண்டு வரியை படிச்சுன்னு வாங்க, எக்ஸாம்ல எழுதுங்க, நீங்க பாஸ் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லுவார். அப்போ ஆசிரியர் அந்த ரெண்டு மணி நேரம் சொன்னதை கவனிச்சு கேட்டவனுக்கு அது மனசுல நிக்கிறதுக்கு கடைசி ரெண்டு வரி போறோம் இல்லையா? அந்த ரெண்டு மணி நேரம் உபதேசத்தை கேட்டவனுக்கு அந்த உபதேசம் பண்ண பொருள் அவனுடைய மனதுல ஸ்திரமா, அவனுடைய மனதுல கற்க கசடர கற்பவை கற்ற பின்னு வள்ளுவர் சொன்னா போல அவனுடைய மனதுல ஆழமா பதியறதுக்கு கடைசியில அந்த ஆசிரியர் சொன்ன ரெண்டு வரி போறோம் இல்லையா? பெரிய உபதேசத்தை சுருக்கி ரெண்டு வரியா சொல்லியிருக்காரு இல்லையா? அதை மட்டும் அவன் மனப்பாடம் பண்ணி வந்து பரீட்சை எழுதி தேர்வுல தேர்ச்சி பெறான். அத போல இந்த மூணு பிரஸ்தானங்கள், இந்த மூணு உபதேச நூல்கள், இதை பத்தி பேசவே நம்மளால முடியல அப்படிங்கும் போது இதோட அர்த்தத்தை பத்தி யோசிச்சு பார்க்கணும். நம்மளோட மதத்துல முக்கியமா மூன்று குருகள் குருக்களை நம்ம சொல்லுவோம். அத்வைத சாஸ்திரம் பண்ணவர் ஆதிசங்கர பகவத் பாதர், துவைத்த சாஸ்திரத்தை பண்ணவர் மத்வாச்சாரியர், விசிஷ்டாத்வைத சாஸ்திரத்தை பண்ணவர் ராமானுஜாச்சாரியர். இந்த மூணு ஆச்சாரியர்கள்ல வயதுல ரொம்ப குறைவா இந்த உலகத்துல வாழ்ந்தவர் யாருன்னா ஆதிசங்கர பகவத்பாதர் மட்டும்தான். வெறும் முப்பத்தி ரெண்டே வருஷம்தான் அவருடைய ஆயுசு. அந்த முப்பத்தி ரெண்டு வருஷத்துல அவர் இந்த பாரதம் முழுக்க மூணு தடவை வலம் வந்து அத்தனை இடத்துலையும் இந்து மதத்துடைய அழகான தர்மங்களை நிலைநாட்டிட்டு அவர் பண்ண அந்த பெரிய ஒரு தொண்டு இருக்கு பார்த்தீங்களா, அதை யாராலையும் வாயால சொல்லி முடிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஆதிசங்கர பகவத்பாதர் என்ன யோசிச்சாரா, இப்படி மூணு பிரஸ்தானங்கள் இருக்கு, மூணு உபதேச நூல்கள் இருக்கு. இந்த மூணு உபதேச நூல்களையும் ஒரு மனிதன் படித்து முடிப்பதற்கே ஒரு ஜென்மம் ஆயிடும். அதுக்கு பிறகு அவன் அதை உணரணும், அதற்கு பிறகு அவன் தெய்வத்தை அணுகணும். இதெல்லாம் எந்த ஜென்மத்துல நடக்க போறதுன்னு அவனுக்கு பயம் வந்துடும். அதனால சங்கரர் யோசிச்சாராம், இந்த மூணு பிரஸ்தானங்களுக்கும் பாஷ்யம் எழுதினார். பாஷ்யம்னா அந்த மூணு பிரஸ்தானங்கள் பகவத்கீதை, உபனிஷத், பிரம்மசூத்திரம், மூணுத்துக்கும் பாஷ்யம் உரை எழுதி பரபிரம்மத்தை வேதவியாசரும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் உபனிஷத்களும் இப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்குங்கிறத நமக்கு காமிச்சு கொடுத்தார். காமிச்சு கொடுத்த பிறகு என்ன பண்ணார், பெரிய கிளாஸ் எடுத்தார் இல்லையா, பெரிய வகுப்பு பாஷ்யம் எடுத்தார் இல்லையா. அப்புறம் யோசிச்சார், இத்தனையும் மனிதனால ஞாபகம் வச்சுக்க முடியாது, அதனால அதை சுருக்கி அவன் கையில ரெண்டே வரியா இந்த மூணு பாஷ்யத்தையும் கொடுத்துடணும் அப்படின்னு யோசிச்சாராம். அப்படி யோசித்தவர் ஒண்ணு பண்ணினார். அவர் என்ன பண்ணினார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த நிகழ்ச்சியில பார்ப்போம். அதுவரையிலிருந்து உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் மகேஷ். நன்றி, வணக்கம்.